இப்போல இருந்து ஒரு மணி நேரம் நீ నీకు டைம் இస్తాను. அதுக்குள்ள ஐந்து கோடி ரூபாயிలు நான் சொல்ற இடத்துக்கு நீ கொண்டு வரணும்.
அண்ணா, என்னாச்சு?
ஆ ஆ ம் பிரைவேட் நம்பர்னு வருதுடா.
அதுக்கு ஏன் உங்க முகம் ஒரு மாதிரியா இருக்கு?
தெரியலடா. ஏற்கனவே பென்டிரைவ் அனுப்பி அஞ்சு கோடி ரூபா பணம் கேட்டாலே அப்பவும் பிரைவேட் நம்பர்னு தான்டா வந்துச்சு. அவளா இருக்குமோ?
துர்கா நந்தினி போக இப்ப மூணாவதா இவளும் ஒரு ஆளா?
ஐயோ அக்கா, அன்னைக்கு அவ தெலுங்குல எல்லாம் பேசினால துர்காவும் அவளும் ஒரே ஆளா இருக்கலான்னு அப்பவே நான் சந்தேகப்பட்டேன்க்கா.
காவேரி, அமைதியாரு. அண்ணே,
ம்
அவ தான் கால் பண்றாளான்னு தெரியாம அண்ணியும் காவேரியும் ஏதோ கற்பனையில பேசிட்டு இருக்காங்கண்ணே. ஏதாவது முக்கியமான காலா இருக்க போகுது, அட்டன் பண்ணி பேசுங்கண்ணே.
ஹலோ, யாரு?
ம் ஜமீன் காரு, பிரைவேட் நம்பர்னு பார்த்த உடனே நான் தானே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்திருப்பேன். ஏதாவது புதுசா ஒரு குண்டு தூக்கி போட்டுருவேன்னு பயந்துட்டு வேற வழி இல்லாம அட்டன் பண்ணீங்க, அப்படிதானே?
ஏய், எனக்கு யாரை பார்த்தும் பயம் கிடையாது.
ம் பயம் లేకపోతే ఎందుకు ఐదు కోట్ల రూపాయలకి జనకిட்ட கொடுத்து அனுப்புனீங்க? உங்களுக்கு அனுப்புனேனே ஒரு பென் டிரைவ், அதோட ஒரு காப்பி என்கிட்டயும் இருக்கு.
பாருங்க,
இவளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு.
அத போலீஸ் கிட்ட கொடுத்துடலாமா?
ஏய், எதை சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ணியா?
இது புது மேட்டர்.
புரியலையே.
இன்னைக்கு துர்காஷ்டமி இல்லையா? ரொம்ப முக்கியமான நாள்.
அதுக்கு என்ன இப்போ?
துர்கா தேவி துஷ்டர்களை அழிக்க போற நாள்.
இன்னைக்கு ஒரு துஷ்டன் சாக போறான். அவனை பத்தி நீங்களும் தெரிஞ்சுக்கணும் தான் கால் பண்ண.
ஏய், ஊர் உலகத்துல எத்தனையோ பேர் சாவறானுங்க. அவங்கள பத்திலாம் நான் ஏன் தெரிஞ்சுக்கணும்?
ஆனா அவன் உங்களுக்கு வேண்டியவனாச்சே. அவன் போலீஸ் கிட்ட மாட்டினா உங்களை காட்டி கொடுத்துடுவான். அப்போ அவனை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா?
ஆ, யார சொல்ற?
அப்படி வாங்க என் வழிக்கு, சொல்லட்டுமா?